Welcome to Mano's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைப்பூ வடை பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். வாழைப்பூவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி உப்பு போட்டு தண்ணியில் வச்சுடுங்க. ப்ளஸ் வந்து இதுக்கு ரொம்ப முக்கியமானது வந்து துவரம் பருப்பு ப்ளஸ் வந்து கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு ஒரு 50 கிராம், துவரம் பருப்பு ஒரு 100 கிராம் போதும். ஒரு குடும்பத்துக்கு தேவையானது இவ்வளோதான். இது ரெண்டையுமே வந்து ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். ப்ளஸ் இது கூட அரைக்கிறதுக்கு பெருஞ்சீரகம், சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், ஒரு 12 மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் ஜீரகம். இதை இந்த 5 பொருளையும் சேர்த்து அரைச்சிடணும். இதை 1 மணி நேரம் ஊற வச்சு இதை மூணையும் சேர்த்துட்டு அரைச்சிடுங்க. இன்னும் தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வெட்டி இருக்குது, ப்ளஸ் வந்து முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை இதில் போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எல்லாத்தையும் அரைச்சிட்டு வடை எப்படி தட்டுறதுன்னு காமிக்கிறேன். கடலைப்பருப்பும் துவரம்பருப்பும் ஒரு மணி நேரம் ஊற வச்சாச்சு. நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு காமிக்கிறேன். சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ நம்ம அந்த இது கூட வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூ வந்து நல்லா தண்ணியை பிழிஞ்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பிடி முருங்கை இலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம பொடியாக நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் எது வேணால் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே சுவைக்கேற்ப உப்பு சேர்த்து வடை பதத்துக்கு பிசைஞ்சிக்க வேண்டியதான். மிக்ஸ் பண்ணால் அந்த மாதிரி தான் இருக்கும். இனிமேல் வந்து நம்ம வடை மாதிரி தட்டி எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதான். எண்ணெயில் போட்டு காமிக்கிறேன். ஒரு வடை சட்டியில் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வந்து ஃப்ளேம் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தட்டி எண்ணெயில் போட வேண்டியதான். ஓரமாக போட்டால் தான் ஈஸியாக உள்ளே போயிடும். இந்த நுரையெல்லாம் முடிஞ்சு எண்ணெய் தெளிஞ்சோடனே வடை ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். ஒரு சைடு வெந்துருச்சுன்னா திருப்பி போட்டுருங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் இந்த நுரை கொஞ்சம் முடிஞ்சிருக்கும். ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. வடையை திருப்பி போட்டுக்கலாம். ஒன் சைடு நல்லா வெந்துருச்சு. இன்னொரு சைடு வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். வடை ரெடி ஆயிரும். வாழைப்பூ வடை உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிட்லாம்.